நண்பர்களுக்கு வணக்கம். JS welding workers உங்களை அன்போடு வரவேற்கின்றோம். பார்க்குற சைட்டு பார்த்தீங்கன்னா தஞ்சாவூர் ஒரத்தநாடு பக்கத்தில் மதுக்கூருங்கிற ஒரு சைட்டு. இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏற்கனவே எரெக்ஷன் பண்ணதை போட்டிருந்தேன். இப்போ எல்லாமே சீட் அடிச்சாச்சு. இதை பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ கண்டிப்பாக பிரயோஜனமாக இருக்கும். தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. இது பேக் சைடு ஏகை க்ளோசிங் பண்ணி தாழ்வார பொசிஷனில் பண்ணியிருக்கோம். இது ஒரு 8 அடி நீளம் வரும். இது எல்லா சீட்டுமே பார்த்தீங்கன்னா 0.47 திக்னஸில் ராயல் ப்ளூவில் வந்து நாங்கள் போட்டு கொடுத்துருக்கோம். ரிட்ஜு எல் ஃப்ளாஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒயிட் கலரில் 0.47 திக்னஸில் போட்டு கொடுத்துருக்கோம். செட் அமைப்பு பாருங்களேன், அழகாக பண்ணி கொடுத்துருக்கோம் பாருங்களேன். ஒவ்வொரு காரியத்தையும் பார்த்தீங்கன்னா சீட்டுலேருந்து ஸ்க்ரூலேருந்து எந்த ஒரு இடத்துலையும் மிஸ் ஆகாத அளவுக்கு தெளிவாக பார்த்து பார்த்து ஒவ்வொரு காரியத்தையும் பண்ணி கொடுத்துருக்கோம். இந்த செட்டோட டோட்டல், அதாவது ட்ரெஸ்ஸில் வர ஏகையில் வர தண்ணி வாட்டரானது, அதே போல் ஏகை க்ளோஸ் பண்ணி தாழ்வார பொசிஷனில் வர வாட்ரு எல்லாத்துக்குமே பார்த்தீங்கன்னா பர்ஃபெக்டாக பிவிசி போட்டு க்ளோஸ் பண்ணி கொடுத்துருக்கோம். அந்த பிவிசியுமே பார்த்தீங்கன்னா சீட்டில் ரூஃபிங் சீட்டில் வர சென்டர் பாயிண்ட்டை அழகாக வந்து ஒரு வால் போல் வெட்டி அதை வந்து மடக்கி அழகாக ரோல் பண்ணி அழகாக மடக்கி அதை வந்து பர்லினில் ஸ்க்ரூ பண்ணி கொடுத்துருக்கோம். எல்லாமே பார்த்தீங்கன்னா எந்த அளவுக்கு இந்த ஒரு வேலைகளில் எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்கு, எந்த அளவுக்கு ஒரு லைஃபு, எந்த அளவுக்கு ஒரு தெளிவாக கொண்டு வரணுமோ எலிவேஷன்லேருந்து ஃப்ரண்ட் அண்ட் பேக்லேருந்து எல்லாத்துலேயுமே எல்லா காரியத்தையும் பார்த்து பார்த்து எங்கள் வீட்டுக்கு பண்ணுவது போல் நாங்கள் பண்ணியிருக்கோம். எங்களுடைய சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. எங்களுடைய வீடியோக்களை பார்த்து எங்களுடைய வேலைகளை பார்த்து உங்களுக்கும் இதே போல் உங்கள் இல்லத்தில் செய்யணும் பண்ணணும்னா எங்களுடைய நம்பருக்கு தாராளமாக நீங்கள் கான்டாக்ட் பண்ணுங்கள். சிறந்த முறையில் உங்களுடைய வேலைகளை நாங்கள் செய்து கொடுக்கறதுக்கு நாங்கள் காத்திருக்கிறோம். பாருங்கள், இந்த பரப்பளவு பாருங்கள். கிட்டத்தட்ட இந்த செட்டு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 1200 ஸ்கொயர் ஃபீட்டு சதுரடியில் வரும். சிறந்த முறையில் அழகாக பர்ஃபெக்டாக எவ்வளோ உயரம் வைக்கணும், எவ்வளோ வாட்டம் வைக்கணும், எல்லா காரியத்தையுமே பார்த்து பார்த்து நாங்கள் பண்ணி கொடுத்துருக்கோம். இந்த பிவிசியோட இது பாருங்களேன், அழகாக அந்த சீட்டை ரூஃபிங் சீட்டை மடக்கி கொடுத்துருக்கோம். ஒரு ஆள் தாராளமாக தொங்கலாம், அந்த அளவுக்கு ஸ்ட்ராங், எந்த அளவுக்கு ஸ்ட்ராங் பண்ணணுமோ அந்த அளவுக்கு ஸ்ட்ராங் பண்ணி கொடுத்துருக்கோம் அந்த வேலைகளை. அதாவது வேலைகளில் பார்த்தீங்கன்னா மற்றவங்களும் நாங்கள் கம்பேர் பண்ண மாட்டோம். எங்களுடைய வேலைகளை நாங்கள் வந்து எந்த அளவுக்கு நேர்த்தியாக எந்த அளவுக்கு பர்ஃபெக்டாக பண்ணணுமோ எங்களுடைய வேலைகளை நாங்கள் கண்டிப்பாக பண்ணி கொடுப்போம். அந்த அளவுக்கு நாங்கள் நம்பிக்கையை கொடுப்போம். எங்கே இருந்தாலும் நாங்களோட தமிழ்நாடு ஃபுல்லாகவே எங்கே இருந்தாலும் எங்களுடைய வேலைகளை இந்த நம்பரை காண்டாக்ட் பண்ணி நீங்கள் கண்டிப்பாக உங்கள் இல்லத்துக்கு போடணும்னா எங்களுக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு நாங்கள் நம்பிக்கையாக இருந்து ஒவ்வொரு வேலைகளுமே பார்த்தீங்கன்னா தன்னுடைய வீட்டுக்கு, அதாவது என்னுடைய வீட்டுக்கு பண்ணுவது போல் நான் பண்ணி கொடுப்பேன். எங்களுடைய டீம் அதற்காக நாங்கள் காத்திருக்கிறோம். தொடர்ந்து எங்களுடைய சேனலுக்கு வாய்ப்பு கொடுங்க, எங்களுடைய சேனலை ஆதரவு கொடுங்க, தொடர்ந்து வாட்ச் பண்ணுங்கள். இதே போல் உங்கள் இல்லத்துக்கும் செய்யணும் பண்ணணும்னா எங்களுடைய நம்பருக்கு தாராளமாக காண்டாக்ட் பண்ணுங்கள். பிவிசி லைன்லாம் பாருங்கள், இந்த வேலையெல்லாம் பாருங்கள், அவ்வளோ பர்ஃபெக்டாக பண்ணி கொடுத்துருக்கோம். மினிமம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 700-800 ஸ்கொயர் ஃபீட்டுக்கு மேலே இருந்தால் எங்களை காண்டாக்ட் பண்ணுங்கள். அதற்கு கம்மியாக இருந்தாலும் காண்டாக்ட் பண்ணுங்கள். நாங்கள் ஒரு சில ஆலோசனை கொடுப்போம். சின்ன வேலை நம்ம பண்ணக்கூடாது, பெரிய வேலை தான் நம்ம பண்ணணுங்கிற கான்செப்ட்லாம் எங்களுக்கு கிடையாது. எந்த வேலையாக இருந்தாலும் பர்ஃபெக்ட்.